Hi hello, இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். முருங்கைக்கீரை, வேர்க்கடலை, பூண்டு, கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். குட்டி டம்ளரில் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போது கழுவி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தண்ணியோடையே இந்த முருங்கைக்கீரை ஈஸியாக வெந்துருங்க, சூப்பராக வெந்துடும். கொஞ்சமாக கிளறி விட்டுறலாம். கீரை வேகிறதுக்கு ஒரு மினிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆகும். நம்ம அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா வெந்துருங்க. நம்ம இப்போ சைடில் வேர்க்கடலை வறுத்து ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாட்டி முருங்கைக்கீரையை நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா தண்ணி விட்டுட்ருக்கு. நம்ம வேறு ஒரு குட்டி டம்ளர் போட்டோம் இல்லையா தண்ணி. ஓகே, இப்போது பூண்டு சேர்த்துக்கலாம். நான் எவ்வளோ பூண்டு வேணாலும் சேர்த்துக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு உரித்து சேர்த்து வச்சுக்கலாம். இப்போது வ வேர்க்கடலையும் வறுத்து எடுத்தாச்சு, நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு பொடியாக ரெடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலை காஞ்ச மிளகா போட்டு சும்மா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்கீரையும் வெந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா தண்ணியெலாம் வதங்கிருச்சு பாங்க பாருங்கள், நல்லா வற்றி வந்துருச்சு. ஃபுல்லாக தண்ணி ட்ரை ஆனதுமே நம்ம பிடிச்சி வச்சுருக்க வேர்க்கடலையை இதோட சேர்த்துட்டோன்னா ரொம்ப டேஸ்டியாக oil free murungaikeerai poriyal ready ஆகிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் ஃப்ரீயே, அதனால ரொம்பவே ஹெல்த்துக்கும் நல்லது. நம்ம வீக்லி டூ வைஸ் முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறதால நமக்கு நிறைய இரும்பு சத்துலாம் கிடைக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி செஞ்ச முருங்கைக்கீரை நமக்கு வந்து நீங்கள் அப்படியே சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடலாம். பருப்புக்கு குழம்போட இது ரொம்பவே சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. Thanks for வாட்சிங். Please like, share and subscribe.